Hi friends, welcome back to Trichy Mom channel. இன்றைக்கான வீடியோ பார்த்தீங்கன்னா நம்மளுடைய திங்ஸ் எல்லாம் அன்பாக்சிங் வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ajivel natural அப்படிங்கிற நேமில் வந்து soap making classes soap sale பண்ணிகிட்டு இருக்கோம், ரீசெல்லருக்குமே கொடுத்துட்ருக்கோம். அது மட்டும் இல்லை, நம்மக்கிட்ட கற்றுக்கிற மேக்ஸிமம் பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, அக்கா இன்னொரு இடத்துல போய் பொருள் வாங்க முடியாதுக்கா, நீங்களே பொருள் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்கிறவங்களுக்காக மினிமலான பொருளை வந்து நம்ம பர்ச்சேஸ் பண்ணி வச்சுப்போம். அந்த விதமாக தான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து ஒன்றாந்தேதி மந்த்து லாஸ்ட்டில் வந்து ஆர்டர் போட்டுறது. அது வந்து ஒரு எட்டு நாள் ஏழு நாள் இந்த மாதிரி எந்த தூரத்துலேருந்து வருதோ அத்தனை நாள் கேப்பில் வந்துடும். ஸோ இப்போ தான் லாரியில் வந்து இறங்குச்சு. நம்ம போய் எல்லாமே கொடுத்து ஆட்டோ பிடிச்சி எல்லாம் இறக்கிட்டு வந்து வச்சுருக்கேன். இது எப்படியுமே பார்த்தீங்கன்னா ஒரு நானூறு ஐநூறு கிலோ வரும். ஸோ இது வந்து ஷியா பட்டர். பட்டர் நிறைய பேர் கேட்குறீங்க, குக்கும் butter, mango butter, shea butter, இந்த மாதிரி பட்டர்ஸ் போட்டு யூஸ் பண்ணுறதுக்காக பட்டர்ஸ் ஆன் பண்ணியிருக்கோம், ஆர்டர் பண்ணியிருக்கோம். ஸோ உங்கள்கிட்ட பட்டர்ஸ் இருக்குது, நம்மகிட்ட வேணும்னா ஒரு ஹண்ட்ரட் கிராம்ஸ் கூட நீங்கள் தாராளமாக வாங்கி உங்களோட சோப்பில் யூஸ் பண்ணி நீங்கள் பார்க்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஷாம்பு கிளாஸுக்கு தேவையான ஷாம்பு கிட்டு மேக் பண்ணி வச்சுருக்கோம். இதோட கிளாஸ் டீட்டெயில் பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாங்க கிளாஸோட ஃபீஸு. தௌசண்ட் ருபீஸ்ன்னு வச்சுக்கோங்க. அதுக்கு இந்த ஃபுல் கிட்டு உங்களுக்கு கொடுத்துருவேன். இதை வச்சு நீங்கள் மூணு லிட்டர் ஷாம்பு, மூணுலேருந்து மூன்றரை லிட்டர் ஷாம்பு சூப்பராக மேக் பண்ணலாம். இந்த கிட்டில் வந்து நீங்கள் எதுவுமே வெளியே வாங்க வேண்டாம், ஃபுல்லாகவே நம்ம கொடுத்துட்டோம். இதை வச்சு நீங்கள் நீங்களே ஒரு பேஸ் ரெடி பண்ணிவிட்டு நீங்கள் எந்த விதமான ஷாம்பு வேணால் செஞ்சுக்கலாம், எத்தனை விதமான ஷாம்பு வேணால் பண்ணிக்கலாம். அது ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஸோ இது வந்து நம்மளே எல்லாமே ரெடி பண்ணி கொடுக்குறோம். ஸோ நீங்கள் எந்த மாதிரி வாங்கி செய்யறதுக்குமே ஈஸி, எந்த இடத்துலையுமே மிஸ்டேக் நடக்காது. நான் என்ன அளவு கொடுத்துருக்கேனோ அந்த அளவு அப்படியே போட்டு நான் என்ன ஒரு வீடியோஸ் அனுப்புவேன், அதை பார்த்து நீங்கள் அப்படியே பண்ணிட வேண்டியதுதான். இது உங்களுக்கு நல்லாவே லாபமான ஒரு கிளாஸ் தான். நீங்கள் எந்த சோப் மேக்கிங் கிளாஸ் கற்றுக்கிறதுக்கு முன்னாடி ஷாம்பு மேக்கிங் கற்றுக்கோங்க, உங்களுக்கு நல்லாவே ப்ராஃபிட்டபுளாக இருக்கும். கொஞ்சம் முதல்ல போடுவீங்க, ஒரு ஹண்ட்ரட் த்ரீ லிட்டர்ஸ்னு வச்சுக்கோங்க. ஹண்ட்ரட் எம்எல் ஒரு எயிட்டு ருபீஸ் விற்றா கூட எட்டு இருபத்தி மூவாயிரத்தி நானூறுரூபா நீங்கள் வந்து ஷாம்பு கிளாஸில் எடுத்துடலாம், சரிங்களா? ஸோ ஷாம்பு வந்து ஃபஸ்ட்டு வீட்டிலேருந்து ஒரு சின்ன பிஸ்னஸாக ஸ்டார்ட் பண்ணணும், மினிமலான அமௌண்ட் வச்சு ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க தாராளமாக இந்த ஷாம்பு கிளாஸ் அட்டன் பண்ணலாம். ஸோ ஷாம்பு கிளாஸ் தேவையான எல்லா கிட்டுமே வந்துச்சு. அது இந்த மாதிரி நம்ம அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ நீங்கள் அதுக்கான இது வாங்கிக்கலாம். அதுக்கான தேவைக்கு இருக்கக்கூடிய பாட்டில்ஸ் வாங்கணும் அப்படின்னா ஸோ நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா hundred M L bottle, thirty M L, fifty M L, அதுக்கப்புறம் டூ ஹண்ட்ரட் எம்எல், இந்த மாதிரி எல்லா பாட்டில்ஸுமே இருக்குது. பாட்டிலுமே நீங்கள் நம்மகிட்ட வாங்கிக்கலாம், ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பேசஸ். ஸோ பேஸ் அப்படின்னு நம்ம போயிட்டோம் அப்படின்னா ப்ரீமியமான பேஸாக வாங்கணும், ஓவர் கெமிக்கலாக இருக்கக்கூடாது, வாங்கக்கூடாது. பேஸ் நீங்கள் பார்த்து எப்படி வாங்கினாலுமே நுர வரல, சோப்பு சீக்கிரம் கரையுது, இந்த கம்ப்ளைண்ட் கண்டிப்பாக வரும். அப்படி வராமல் இருக்கணும்னா நம்ம எப்படி செய்யணும் அப்படிங்கிறது வந்து நம்மக்கிட்ட ப்ரீமியம் பேஸ் ஒன்று இருக்குது, நார்மல் பேஸ் இருக்குது. ரெண்டுமே எப்படி மிக்ஸ் பண்ணி செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நல்லா நுர வரும், சோப்பு சூப்பராக இருக்கும், நல்ல ரிசல்ட் கொடுக்கும், சரிங்களா? நூற்றி இருபது ரூபாய்க்கு கூட அஞ்சு கிலோ, இருபது கிலோ, முப்பது கிலோ வாங்கினா நூற்றி இருபது ரூபாய்க்கு கூட தரேன்னு சொல்கிறாங்க. பட் அதில் என்ன இருக்கும் யோசிச்சு பாருங்கள். கிளிசரின்னு, ஸோ சோடியம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எண்ணெய், இதெல்லாம் வச்சு பண்ணக்கூடிய ஒரு பேஸை வந்து ஒரு கிலோவுக்கு நூற்றி இருபது ரூபா கொடுத்தா அதுக்குள்ளே என்ன இருக்கும் யோசிச்சு பாருங்க. ஸோ நல்ல தரமான பொருளை வச்சு தரமான பொருள் உங்களுக்கு தரனால தான் இப்போ வரைக்குமே நம்மக்கிட்ட பொருள் ரெகுலராக வாங்கிட்டு இருக்காங்க. இப்போ கூட பாருங்க, உங்களுக்கு ஒரு பாக்ஸ் வந்து இப்போ போட்டு வச்சிருக்கேன். த்ரீ தௌசண்ட்க்கு மேலே நமக்கு பேஸ் மட்டும் வாங்கியிருக்காங்க. ஸோ ஒரு நாளைக்கு நம்மளுக்கு goat milk, glycerin, shea butter மூணு விதமான பேஸ் இருக்குது, போய்கிட்டே இருக்கும். ப்ரீமியம் பேஸ் பார்த்தீங்கன்னா இப்போ இது ரெண்டும் ஒரு ரெண்டு கிலோ வாங்குறாங்கன்னா ப்ரீமியம் பேஸ் ஒரு அரை கிலோ, அப்படி இல்லைன்னா ஒரு ஒரு கிலோ போட்டாலே தாராளமாக போதும். உங்கள் சோப்பு வந்து நல்ல ஸ்ட்ராங்காகவும் நல்ல ரிசல்ட் கொடுக்கறதா இருக்கும். ஏன்னா என்னதான் நம்மள்கிட்ட கற்றுக்கிட்டாலும், என்னதான் நம்ம தெளிவாக ஒரு விஷயம் செய்ய தெரிஞ்சாலும் அதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய பொருள் வந்து நல்லதாக போடணும் இல்லைங்களா? ஸோ நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா அந்த மாதிரியான பேஸ் தான் இப்போ வந்திருக்கு. இந்த பேஸுக்கு ஒரு டிமாண்ட் இப்போ வரப்போகுது. இந்த ஒரு பத்து தேதிக்கு மேலே பார்த்தீங்கன்னா நம்ம எங்கே ஆர்டர் பண்ணாலும் பேஸ் கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். ஏன்னா உங்களுக்கே தெரியும், நார்த் இந்தியா சைடு ஃபுல்லாகவே மழை ஃப்ளட்டாக இருக்கிறதுனால நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, இவ்வளோ நம்மக்கிட்ட கிளாஸ் முடிச்சவங்களுக்கு மட்டும் கொடுத்துட்டு இருந்தோம். இப்போது எல்லாருக்கும் கொடுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக ஃபோர் ஹண்ட்ரட் கேஜிக்கு மேலே நம்ம வாங்கியிருக்கோம். ஷேர் பண்ணிக்கணும். ஏன்னா அடுத்த மாதம், அதாவது இந்த மாதம் டென்னுக்கு மேலேயே வந்து, ஏன்னா அங்கே ஃபுல்லாகவே ஃப்ளட்டாக இருக்குது, வரது கஷ்டம் அப்படிங்கிறனால இதோட டிமாண்ட் அதிகமாக போகிறதுனால உங்களுக்குமே வேணும் அப்படின்னா இப்போயே கொஞ்சம் வாங்கி வச்சுக்கோங்க. மழை காலம் வந்துருச்சு அப்படின்னா இதோட டிமாண்ட் கொஞ்சம் அதிகமாகும். அங்கேருந்து வர்றதோ, டிரான்ஸ்போர்ட்டில் கிடைக்கிறதோ, நசுங்கி வரதோ, டேமேஜாக வரதோ, அந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் நிறைய இருக்குங்கிறனால மழை காலத்துக்கு முன்னாடியே கொஞ்சம் வாங்கி பல்காக வச்சுக்கோங்க. ஸோ நான் அதை தான் பண்ணியிருக்கேன், நானும் இதை தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன், உங்களுக்கு இதை தான் ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ நம்மகிட்ட கற்றுக்கிட்டவங்களுக்காக எங்கேயும் அலைய வேண்டாம், நல்ல பொருளாக கொடுப்போம் அப்படிங்கிறதுனால அவங்களுக்கு மழை வந்துடும். நம்மளுக்கு அவங்களுக்கு இப்போ இப்போ மழை இருக்கனால அவங்கள்ட்ட இருந்து நமக்கு கிடைக்க கஷ்டமா இருக்கு. அடுத்த மாதம் வந்து நமக்கிட்ட மழை வரும் அப்படிங்கிறனால நம்மளோட கஸ்டமருக்கு கிடைக்கிறதே கொஞ்சம் கஷ்டமா இருக்குங்கிறதுனால கொஞ்சம் பல்காகவே ஆர்டர் பண்ணியிருக்கேன். இன்னுமே ஒரு பேட்ச் ஆர்டர் பண்ணியிருக்கேன், அது வந்துகிட்டு இருக்கு. ஏன்னா எனக்கு தெரியும் இந்தந்த சீசன்ல இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் எல்லாம் நம்ம ஹேண்டில் பண்ணியிருப்போம் இல்லையா? அப்போ ப்ரிகாஷனாக நம்ம என்ன பண்ணுவோம், இந்த போன வருஷம் இந்த மாதம் ரொம்ப கஷ்டப்பட்டோம், ஸோ இந்த மாதம் இருக்கிற காசை வச்சுட்டு ஃபர்ஸ்ட் இதை போட்டு வச்சிடணும். மற்றதெல்லாம் கூட உள்ளூரில் ஆர்டர் பண்ணிக்கலாம், தமிழ்நாட்டுக்குள்ளே ஆர்டர் பண்ணிக்கலாம். வெளியூர்லேருந்து வரதை ஃபர்ஸ்ட் வாங்கி நம்ம வச்சுக்கணும். ஏன்னா டிரான்ஸ்போர்ட்டும் விலையும் ஜாஸ்தி பண்ணுவாங்க. மழை நேரத்தில் மெதுவாக ஓட்டிட்டு வரணும், டீசல் அதிகமாகும். ஸோ டிரான்ஸ்போர்ட்டில் பெட்ரோல் டீசல்லாம் ஜாஸ்தி ஆகிறதுனால அதோட காசுமே சார்ஜஸ்மே ஜாஸ்தி பண்ணுவாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்ல போன வருஷம் ரொம்ப ஸ்ட்ரகிள் ஆச்சு. ஸோ இந்த வருஷம் அந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுனால நம்ம வந்து கொஞ்சம் ப்ரிகாஷனாக ஆர்டரும் போட்டாச்சு, ஆல்ரெடி வச்சுருக்கோம். ஸோ உங்களுக்கு நல்ல பேஸாக வாங்கி நீங்கள் கண்ணை மூடி செஞ்சால் கூட கரெக்டான அளவில் போட்டு செஞ்சீங்கன்னா சோப்பு கரெக்டாக வரும். நான் சொல்லியிருந்தேன், கண்ணை மூடி செஞ்சால் கூட கரெக்டாக வரும்னு சொன்னப்போ ஒரு ஸ்டூடெண்ட் வந்து பிளைண்டு. ஸோ அவங்க வந்து, அக்கா நீங்கள் சொன்ன வார்த்தை வந்து எனக்கு ரொம்ப மனசை பாதிச்சிச்சு, அதனால நான் உங்ககிட்ட கிளாஸ் கற்றுக்கிறேன்னு சொல்லி அவங்க வந்து நம்மக்கிட்ட கிளாஸ் கற்றுக்கிட்டாங்க. இன்னைக்கு அவங்க இந்த வேலையை ரொம்ப அழகாக பண்ணிட்டு இருக்காங்க. சின்ன சின்ன விஷயங்களை செஞ்சு வாய்ஸ் மெசேஜ் அனுப்புகிறப்ப எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருக்கு. இப்படிப்பட்டவங்களுக்கு நம்மளுக்கு வந்து சொல்லி கொடுத்து அவங்களுக்கு ஒரு தொழிலை உருவாக்கி கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறப்போ எல்லாமே இந்த சமூக வலைத்தளத்தினாலையும் உங்களாலையும் தான். ஏன்னா நீங்கள் ஒரு வீடியோ பார்த்து நல்லா இருக்குன்னு லைக் கொடுக்கறனால தான் இன்னும் ரெண்டு பேர்த்துக்கு இந்த வீடியோ போயிருக்கு.
அவங்க வந்து யாரோ அவங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்காங்க. அவங்களாம் அங்கே நீ அவங்களோட ஏரியா. ஸோ அங்கேருந்து காண்டாக்ட் பண்ணி நம்மக்கிட்ட அந்த கிளாஸை கற்றுக்கிட்டாங்க. ரொம்ப நல்லா பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு டைமும் புதுசு புதுசாக பண்ணுறப்போ அவங்களுக்கு அதே ரொம்ப ஆச்சரியமாக இருக்கனால நம்மக்கிட்ட ஷேர் பண்ணிக்குவாங்க, வாய்ஸ் மெசேஜ் போட்டு விடுவாங்க. ஸோ உங்களுக்குமே இந்த பொருளாக வேணும், நான் கொடுக்குற நம்பருக்கு வந்து பார்த்தீங்கன்னா உடனே ஃபோன் பண்ணிவிடுங்க. வாட்ஸ்அப் பண்ணுறதை விட உடனே ஃபோன் பண்ணிட்டு என்ன வேணும் எது வேணும் டக்குன்னு கேட்டுட்டு அப்படியே வாட்ஸ்அப்புக்கு வந்துடுங்க. உங்கள் டீட்டெயிலாக அமுச்சு விடுங்க, பொருள் எல்லாமே அமுச்சு விட்டுடலாம். இது மட்டும்தான் இருக்கானா கிடையாது. நம்மள்ட்ட ஃப்ராக்ரன்ஸ் ஆயில் இருக்குது, எசென்ஷியல் ஆயில் இருக்குது, அதுக்கப்புறம் சோப்பு மடிக்கிற ரோல் இருக்குது, சிசர் இருக்குது, ஸ்பேச்சுலா இருக்குது, ஐபிஐ ரப்பிங் ஆல்கஹால் இருக்குது, ஹண்ட்ரட் எம்எல் கூட வாங்கிக்கலாம். ரெட் ஒயின் இருக்குது, ஹண்ட்ரட் எம்எல் கூட வாங்கிக்கலாம். ஃப்ராக்ரன்ஸ் ஆயில் தேர்ட்டி எம்எல் வாங்கிக்கலாம், எசென்ஷியல் ஆயில் ஃபிஃப்டி எம்எல் வாங்கிக்கலாம். ஸோ சோப் செய்கிறதுக்கு A to Z weight machine முதற்கொண்டு, சரிங்களா, அதுக்கு தேவையான ஸ்பேச்சுலா, கரண்டி முதற்கொண்டு எல்லாமே, மோல்டு, இந்த இடத்துல மோல்டு இருக்குது பார்த்துக்கோங்க, இது எல்லாமே இருக்குது. ஸோ உங்களுக்கு என்ன தேவை அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் லிஸ்ட்டுன்னு கேளுங்க. உங்களுக்கு சோப்புக்கு தேவையான சோப் லிஸ்ட்டுன்னு கேளுங்க, ஓகேங்களா? ஏன்னா சோப் நம்மளோட லிஸ்ட்டுங்கிறது நம்மள சேல் பண்ணக்கூடிய பொருட்களையும் நம்ம லிஸ்ட்டை அனுப்புவோம். ஸோ சோப் மேக்கிங் லிஸ்ட்டுன்னு அனுப்புங்க. தமிழில் கேட்குறவங்க சோப்பு செய்வதற்கான பொருள் அனுப்புங்க. உடனே நம்மளோட லிஸ்ட்டை நான் உங்களுக்கு அனுப்பிச்சி வைக்கிறேன். அதில் உங்களுக்கு என்ன தேவையோ நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கோங்க. ஏன்னா போன வருஷம் பார்த்தீங்கன்னா இந்த நேரத்துலலாம் மழை அதிகமாக இருந்துச்சு. அப்போ வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்னா ஆர்டர் பண்ணி அது ஒரு பொருள் வந்து நான் இங்கே இருக்கிற கஸ்டமருக்கு நான் செஞ்சு அனுப்புறதுக்கு, ஏன்னா முன்னாடியை விட இந்த மாதம் பார்த்தீங்க இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ரீசெலர்ஸ் நிறைய பேர். ரீசெலரோட பிஸ்னஸ் வந்து ரொம்ப சென்சிபிளானது. ஏன்னா அவங்களே ஆர்டர் எடுத்திருப்பாங்க, நம்ம உடனே கொடுக்கல அப்படின்னா அவங்களோட கஸ்டமர் உடனே வேணான்ருவாங்க. ஸோ நம்மளால் வந்து அவங்களுடைய பிஸ்னஸ் இதாகக்கூடாது அப்படிங்கிறனால இந்த வருஷம் இந்த மாதம் வந்து நம்ம சேஞ்ச் பண்ணிக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே ஆக்சுவலி நான் வந்து தீபாவளி டைம்னா நைட்டியும் சாரீஸும் எடுத்து சேல் பண்ணுவேன், உங்களுக்கு தெரியும். பட் இந்த வருஷம் நான் என்ன பண்ண போகிறேன்னு தெரியல. தீபாவளிக்கு ஆல்ரெடி வாங்கிட்டு இருந்தவங்களா அக்கா நைட்டி எங்கே நைட்டி எங்கே இந்த வருஷம் எடுக்கலன்னா அவ்வளோதான் சத்தம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ நான் என்ன பண்ண போகிறேன்னு தெரியல. நைட்டி எடுக்க போகிறேன்னா, சாரீ எடுக்க போகிறேன்னா, இல்லை வந்துட்டு நான் வந்து சோப் பிஸ்னஸை பார்க்க போகிறேன்னா, எதாக்கா எதுக்காவது வந்து ஹெல்ப்புக்கு வந்து ஒரு பாப்பா யாரையாவது வச்சுட்டு ஹெல்ப் பண்ணணும், வேலை பார்க்கணும் அப்படின்னு இருக்கேன். பார்ப்போம், அப்படியே போயிட்டே இருக்கட்டும். அந்த டைமில் டக்குன்னு எனக்கு சொல்ல முடியாது, டக்குன்னு ஒரு அமௌண்ட் வந்துச்சுன்னா டக்குன்னு போய் நைட்டி எடுத்துட்டு வந்துடுவேன். அந்த மாதிரி தான் நான் பண்ணுவேன். நான் வந்து பிளான் பண்ணி பண்ணணும்னு வச்சுக்கோங்க, யாராலையும் எதுவுமே பிளான் பண்ணி பண்ணால் பண்ண முடியாது. நம்ம போகிற போக்கில் அப்படியே பிஸ்னஸ் போகிற போக்கில் போய்கிட்டே இருப்போம். அந்த பிஸ்னஸ்க்காக நம்ம ஒர்க் பண்ணுறது பண்ணிக்கிட்டே இருப்போம். என்ன நமக்கு கிடைக்குதோ அதை வச்சு நம்ம பண்ணிக்கலாம். ஸோ என்ன எனக்கு வந்து நைட்டியை பொறுத்த வரைக்கும் அவ்வளோக்கு ஒன்றும் லாபம் கிடையாது, உங்களுக்கே தெரியும். நான் வாங்கி கைமாற்றி கொடுக்குற மாதிரி தான் கொடுப்பேன். அதனாலேயே விலை கம்மியாக இருக்கு இல்லையா, ஒரு hundred something two hundred something triple X எல்லாம் கிடைக்குது அப்படின்னா யார் விடுவா சொல்லுங்கள். நான் அதுக்காக தான் இது இது வந்து இதில் நான் கொஞ்சம் நேரம் நான் ஒர்க் பண்ணாலும் ஒரு ரெண்டு பேர்த்துக்கு கிளாஸ் எடுத்தால் கூட லாபமானது கிடைக்கும். பட் நைட்டியோ சாரீஸோ எடுக்கிறோம் அப்படின்னா நான் என்ன பில்லில் வாங்கிட்டு வரேனோ, சாரீ வாங்கிட்டு வந்தால் ஒரு சாரீக்கு hundred rupees two hundred rupees அவ்வளோதான். சாரியை பொறுத்து, முதல்ல பொறுத்து, அது ஒரு ஐநூறுரூவா சரி அறநூறுவா சரினா ஒரு ஐம்பது ரூபா நூறுரூபா அந்த மாதிரி. ஆயிரரூவா சேலைக்கு மேலே வருதுன்னா ஒரு இரநூறுபா அவ்வளோதான் நான் வைப்பேன். அதை நான் பில்லை காட்டியே தான் சேல் பண்ணுவேன். அதனாலே வந்து நம்மக்கிட்ட தீபாவளி ஆரம்பிச்சோன்னா கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ பார்ப்போம், நான் எடுக்க முடிஞ்சிச்சு, டைம் கிடச்சிச்சு அப்படின்னா எடுப்போம். பட் நான் உங்களுக்கு தேவையான சோப்புக்கு தேவையான எல்லா பொருளுமே ஃபுல்லாக எழுதுங்களா. இனிமேல் இந்த சைடுமே இருக்குது. ஸோ எல்லாமே கொண்டு வந்தாச்சு. இதெல்லாம் இப்போ வந்து எல்லாத்தையும் எடுத்து அடுக்கி வைக்கணும். அடுக்கி வச்சதுக்கப்புறம் வந்து நிறைய ஆர்டர்ஸ் வந்திருக்கு. ஆர்டர்ஸ் எல்லாம் வந்து எழுதிட்டு எல்லாருக்கும் அமுச்சு வைக்கணும். ஸோ நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா சோப் மேக்கிங் கிளாஸ்க்கு டேரெக்டாக வராங்க. ஸோ உங்களுக்குமே வந்து சோப் நல்ல ஒரு பிஸ்னஸாக கொண்டு போகணும். நான் வந்து மற்றவங்க மாதிரி சொல்ல மாட்டேங்க. சோப் பிஸ்னஸை பிஸ்னஸாக கொண்டு போகணுன்னா சில லைசன்ஸ் எல்லாம் எடுக்க வேண்டியது இருக்குது. அந்த லைசன்ஸும் எடுத்து கொடுத்து சோப் மேக்கிங் கிளாஸும் சொல்லி கொடுத்து அதுக்கான பொருளையும் கொடுக்குறேன் பார்த்தீங்களா. அதனால தான் நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நல்ல என்கொயரியில் நல்ல கிளாஸஸ் எடுத்துகிட்டு நல்ல பெண்கள் வீட்டிலேருந்து ஏர்ன் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதை எப்படி பிஸ்னஸாக கொண்டு போகலாம், எதுக்கு என்னென்ன லைசன்ஸ் வேணும் அப்படிங்கிற ப்ராப்பராக ஃபுல் கைடன்ஸோட தான் இந்த வாசலை விட்டு அவங்கள நான் அமுச்சு விடுவேன். அவங்க ஃபுல் கான்ஃபிடென்ட்டாக போவாங்க. அங்கே போயிட்டு அக்கா நான் இதை பண்ணேன் அதை பண்ணேன் இதை சூப்பராக போயிட்டு இருக்குக்கா அப்படிங்கிற வார்த்தை மட்டும்தான் சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் ஆன்லைனில் கற்றுக்கிறவங்க தாராளமாக ஆன்லைனில் கற்றுக்கோங்க. ஏன்னா உங்களுக்குமே ஆன்லைன் முடிஞ்சிருச்சு அப்படின்னா டைரக்ட் செக்ஷன் வச்சுருக்கேன். ஸோ உங்களோட டவுட் எது இருந்தாலுமே நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டுக்கலாம், சரிங்களா? ஸோ இதோட இந்த வீடியோ பிடிச்சிக்கலாம். நம்ம நாளைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். ஸோ என்ன உங்களுக்கு டவுட் இருந்தாலும் என்ன பொருள் வேணும் அப்படின்னாலும் மேலே தெரியக்கூடிய நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். ஸோ நாளைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.